Radio City, Radio City.
Love Shots by Love Guru. Only on Radio City.
Radio City கேட்குறீங்க, நான் உங்கள் LOVE GURU Dineshkumar அவரோட பகிர்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக இணைப்பில் இருக்கார். சொல்லுங்கள் தினேஷ்குமார், நீங்கள் எந்த ஊர்?
நான் ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறைங்க.
ம் உங்கள் பகிர்வை எனக்கு தெரியப்படுத்தலாம். எத்தனை வருஷம் காதல்?
நாங்கள் இங்கே நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்து இருகூரில் இருக்கிறோங்க. நாங்கள் அங்கே பெருந்துறையில் இருக்கும்போது பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோங்க.
ம் சரிங்க.
சுதான்னு ஒரு பொண்ணு LOVE பண்ணிகிட்டு இருந்தோங்க.
ம் இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
அதுங்களா ரெண்டாயிரத்தி பதினாலில்
சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த ஒரு விஷயம். சுதான்ற பொண்ணு நீங்கள் பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அவங்களும் அங்கே வேலை செஞ்சாங்களா?
நாங்கள் பெருந்துறை பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோங்க.
ம்
அப்புறம் அப்படியே மூணு வருஷம் LOVE பண்ணிகிட்டு இருந்தோம் அந்த பொண்ணை.
சரி, எப்படி காதலை சொன்னீங்க? இல்லை ஒன் சைடாக LOVE பண்ணீங்களா?
இல்லை இல்லை, ஆமாம், நான் LOVE பண்ணேன், அந்த பொண்ணை வந்து LOVE பண்ணல. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் நான் சொன்னேன், நான் LOVE பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு.
ம்
அப்புறம் LOVE பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்புறம் அது என் மாமன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
எதனால் அப்படி?
LOVE பண்ணுற பையன் ஓகே தான். அது வீட்டில் வந்து கலந்து பேசும்போது LOVE கல்யாணம் பண்ணால் மா முறமா முறப்படி தான் கல்யாணம் முடிக்கணும். மாமன் பையன் இருக்கும்போது அவன் கா ஃபாரினில் வேலை செய்கிறான், நல்ல சம்பளம் வாங்குறான், அதனால அந்த பையனை நீ கல்யாணம் முடிக்கும்.
ம்
நீ டெய்லர் பையனை சூப்பர்வைசர் பையனை கல்யாணம் முடிச்சா அவன் எப்படி காப்பாற்றுவான், அவன் ஃபாரினில் மேனேஜராக இருக்கிறான், நிறைய சம்பளம் வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு.
ம் ஓகே, பிரச்சனை ஆகிட்டு நீங்கள் LOVE பண்ண பொண்ணை வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ரெண்டு மாதமா அப்புறம் பேசாமல் இருந்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் மூணாவது மாதம் பேசினாங்க, அவங்களே பேசினாங்க, இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது, காலம் வந்து அது யார் யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ அவங்களுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்ட்டாங்க.
ம் ம்
அப்புறம் சரின்ட்டு
அது எப்படி நீங்கள் தாண்டி வந்தீங்க, கடந்து வந்தீங்க அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை?
சரியான மூணு மாதமா ரெண்டு வேளை தான் சாப்பிட்றது, ஒரு வேளை சாப்பிட முடியாது. அந்த பொண்ணு வந்து ரெண்டு நாளாக சாப்பிடாம மூணாவது நாள் சாப்பிட வச்சு ரொம்ப இதாக ஆகி அப்புறம் எப்படியோ அவங்க கல்யாணம் முடிச்சு அப்புறம் இப்போ சந்தோஷமா நானே இப்போ கல்யாணம் முடிச்சு நம்மளுக்கு உரிய வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி நம்ம நான் தனியாக மேரேஜ் பண்ணி அப்புறம் தனியாக இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
இருகூரில் இருக்கிறோம், கோயம்புத்தூர்.
ஓகே, திருமணம் ஆயிடுச்சா உங்களுக்கும்?
ஆ திருமணம் ஆகி இப்போ போயிட்டுருக்கோம்.
வாழ்க்கை போயிட்டுருக்கு உங்களுக்கு.
அப்புறம் எங்கள் ஒய்ஃபுகிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அதனால என்னங்க, நமக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்வோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வருங்கால ஒய்ஃபுகிட்ட கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு சொன்னேங்க. சரி அப்படின்னு.
அவ்வளோதாங்க. அவங்களும் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க. நீங்களும் வந்து அதை சொல்லிட்டீங்களே, நல்ல விஷயங்கள். உங்களுக்கும் மனசு நிம்மதியாக இருக்கும். ஹாப்பி மேரிட் லைஃப் நண்பா, சந்தோஷமாக கொண்டு போங்க, சரியா?
ஆமாங்க. ஆ சரிங்க, ஓகேங்க.
சில நேரங்களில் இப்படி தானே நம்ம எதிர்பார்த்து தான் நடக்கும், இல்லை? ஆனால் அதுக்காக அப்படியே உடஞ்சிட முடியாதுல்ல. அந்த தருணங்கள் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை கடந்து தானே வரணும், கடந்து போகிறது தானேங்க வாழ்க்கை. தினேஷ்குமார் அப்படி தான் கடந்து இப்போது அவருக்குன்னு புது லைஃப், அழகான ஒய்ஃபோட சந்தோஷமாக வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்காரு. இது ரேடியோ சிட்டி, நான் உங்கள் LOVE GURU.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.